ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மேற்கு ஒன்றியம் மற்றும் மேல்விஷாரம் நகர தேமுதிக சார்பில் மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு மௌன அஞ்சலி ஊர்வலம் மேல்விஷாரம் பகுதியில் நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். தொடர்ந்து அவருக்கு பொதுமக்கள் மற்றும் தேமுதிகவினர் நாள்தோறும் ஆங்காங்கே பல பகுதிகளில் இறுதி அஞ்சலி மற்றும் மௌன ஊர்வலம் நடத்தி கேப்டன் விஜயகாந்திற்கு புகழ் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மேற்கு ஒன்றியம் மற்றும் மேல்விஷாரம் நகர தேமுதிக சார்பில் மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு மௌன ஊர்வலம் மற்றும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மேல்விஷாரம் பகுதியில் நடைபெற்றது. ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் புண்ணியகோட்டி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட பொருளாளர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் பிரபாகரன், ஹேமலதா பாலாஜி, ரவி, பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேல்விஷாரம் நகர செயலாளர் மாலிக் பாஷா அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளருமான பி.ஆர். மனோகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மௌன ஊர்வலத்தை துவக்கி வைத்து மௌன ஊர்வலத்தில் நடந்து வந்து கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலர் மாலை அணிவித்து கற்பூரம் ஏற்றி மலர் தூவி வணங்கி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் அஞ்சலி செலுத்தி வணங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு மத்திய ஒன்றிய செயலாளர் எஸ்.எஸ். பாபு, ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் தங்கமணி, காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா, சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், சோளிங்கர் மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்தாலிங்கம், அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் விநாயகம், வாலாஜா மத்திய ஒன்றிய செயலாளர் பாண்டுரங்கன், ஆற்காடு மேற்கு ஒன்றிய பொருளாளர் சத்யா, ஆற்காடு மேற்கு ஒன்றிய துணை செயலாளர்கள் செல்வம், காந்திமதி, அண்ணாதுரை, மாவட்ட பிரதிநிதிகள் தம்பி வெங்கடேசன், கார்த்திகேயன், கமல், இளைஞர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி, மேல் விஷாரம் நகர அவைத் தலைவர் புருஷோத்தமன், நகர நிர்வாகிகள் முபாரக், நகர துணை செயலாளர் பிரகாசம், ஷாதி பாஷா, யூசிப் வாய் தாபானு, மாவட்ட பிரதிநிதி ஜிலானி, ரஞ்சித் குமார், முகமது பாஷா, சபிஉல்லா, மாவட்ட பொருளாளர் கரிமுல்லா, மகளிர் அணி நிர்வாகி தமிழ்ச்செல்வி, நூரி, சாதா, பானு, தில்ஷாத், அஜ்மல், மகளிர் அணி நூரானி, ஆற்காடு நகர செயலாளர் பிரபு, ஆற்காடு நகர பொறுப்பாளர்கள் இம்மானுவேல் ராஜன், மேகநாதன், ராணிப்பேட்டை நகர செயலாளர் குட்டி என்கிற ஜஸ்டின் பிரபாகரன், பொருளாளர் சாலிக் பாஷா, நகர நிர்வாகிகள் ஞானராஜ், அமீன் பாஷா, நிர்மலா, ஏழுமலை, வாலாஜா நகர அவைத்தலைவர் முரளி, துணை செயலாளர் மாலாமணி, அரக்கோணம் நகர செயலாளர் சமன், சாத்தூர் விநாயகம், முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயராமன், முருகேசன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி டெய்லர் சிவா, முன்னாள் இளைஞர் அணி செயலாளர் நந்தகுமார், முன்னாள் மகளிர் அணி நிர்வாகிகள் தமிழ்ச்செல்வி, சுபத்ரா உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஆற்காடு மேற்கு ஒன்றிய அவைத் தலைவர் ராஜசேகர பாண்டியன் நன்றி உரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஆற்காடு நகர காவல்துறையினர் மற்றும் ரத்னகிரி காவல்துறையினர் சிறப்பான பாதுகாப்பு வழங்கினர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.